இரவு உணவு தேடி வந்த காட்டு யானை கோவில் கடைகளை துவம்சம் செய்து கோவில் அலுவலக கதவுகளையும் தட்டி சேதப்படுத்தியது. தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ளது. கோடை காலங்களில் வறட்சி காரணமாக உணவு தேடி யானைகள் அடிவாரத்தில் உள்ள கோவிலில் வருவது வழக்கமாக இருந்தது. ஆனால் தற்போது பருவமழை பெய்து வனப்பகுதியில் யானைக்கு உணவானது வனத்திற்குள் இருந்த போதிலும் கோடை காலங்களில் கோவிலில் வந்து உணவு உண்டு பழகியதால் அடிக்கடி கோவிலுக்கு வந்து அங்குள்ள கடைகளை உடைத்து உணவு உண்டு பழகியது. யானை வரும்போதெல்லாம் அங்கு உள்ளவர்கள் வனத்துறைக்கு தகவல் கொடுத்து வனத்துறையினரும் வந்து யானை விரட்டுவது வழக்கமாக இருந்தது. மேலும் அந்த ஒற்றை யானையை விரட்டுவதற்காக சமீபத்தில் இரண்டு கும்கி யானைகள் டாப்ஸ்லிப் பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த கும்கி யானை இருக்கும் வரை ஒற்றை யானையானது கோவிலுக்கு வரவில்லை. ஆனால் சிறிது நாட்களுக்கு முன்னர் கும்கியானது டாப்ஸ்லிப் முகாமிற்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதிகாலை மூன்று மணி அளவில் கோவில் அடிவாரத்திற்கு உணவு தேடி ஒற்றை காட்டு யானை மீண்டும் வந்தது. அங்குள்ள கடைகளை உடைத்து உணவு தேடி கடையை துவம்சம் செய்தது. மேலும் அருகில் உள்ள கோவில் அலுவலக கதவை தட்டி உள்ளது. இதனால் யானை தாக்கியதால் இந்த இரும்பு கதவானது வளைந்து சேதமடைந்தது. இந்த சம்பவத்தால் அங்குள்ள கடை வைத்து நடத்தும் மக்கள் சிறிது அச்சமடைந்துள்ளனர். மேலும் வனத்துறையினர் தங்களது ரோந்து பணியினை அதிகப்படுத்த வேண்டும். அதிலும் யானை வரும் நேரத்தில் யானையை விரட்டும் வான காவலர் குழு ஒன்று நிரந்தரமாக கோவிலுக்கு நியமிக்க வேண்டும் என கோவில் நிர்வாகத்தினர் வனத்துறைக்கு கோரிக்கை தெரிவித்துள்ளனர்.